குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், Reiki master and tarot card reader. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது இரண்டு கிரகங்களும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகங்கள். இவங்களோட பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ராகு கேது இரண்டும் வந்து ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இவை இரண்டும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை உள்ள கிரகங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா மே பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமா நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலாபலன்கள் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பொது பலனா பார்க்க போறோம். இப்போ ராகு கேது பகவானுடைய காரகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சனி பகவான் எப்படி தொழிலுக்கான காரகன், கர்ம காரகன்னு சொல்றோமோ, அதாவது விசிபிள் கர்மாஸ். ராகு கேது பகவான் ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள்ங்கிறனால இன்விசிபிள் கர்மாஸ். அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதன் மூலமா ஒரு விசிபிளா ஒரு பணத்தை நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணத்தை பெறுறோம், அது வந்து குருவோட காரகத்துவத்துல போயிடுது. அந்த ப நம்ம செய்யற தொழில் வந்து நல்ல முறையில செஞ்சு ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து ராகு கேது, அந்த புண்ணிய பாவங்களுக்கு ராகு கேது அதிபதியா காரகத்துவமா செயல்படுறாங்க அப்படிங்கறதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது மட்டும் இல்ல, பூர்வ புண்ணிய, அதாவது நம்ம புனர்ஜென்மங்கள்ல முன் ஜென்மங்கள்ல பண்ணதும் வந்து நம்ம பேர்த் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. ராகு கேது எந்த பிளேஸ்ல வந்து நம்ம ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்களோ, எந்த ஹவுஸ்ல இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால கண்டிப்பா நம்ம என்ன பாவ புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஜோதிடரால அறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதியில இருக்கு. இப்ப ராகு கேது உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகங்கள்ல இருக்காங்களோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாவ புண்ணிய கர்மாக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியோட கோச்சார பலன்களை நீங்க பண்ணும்போது உங்களால வந்து பாவங்களை ரெடியூஸ் பண்ணி, உங்களோட பேட் கர்மாஸை ரெடியூஸ் பண்ணி குட் கர்மாஸ், உங்க புண்ணியங்களை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சிக்கான முக்கியத்துவம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப ராசிக்கு ராகு பகவான் பத்தாம் இடத்திற்கும் கேது பகவான் நான்காம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகிறாரு. இப்போ இவங்க ரிஷப ராசிக்கான பொதுவான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை அப்படிங்கிற ஆன்றோர் வாக்கு ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கு.
அப்ப பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறதே தொழில். நீங்க ஒரு புதிய தொழில் தொடங்குறதுக்கும், ஒரு டெக்னாலஜி ரீதியான தொழில்களை தொடங்குறதுக்கும், வெளிநாடு வேலைகள், ராகு பகவான்கிறதே வந்து ஒரு அந்நிய மதம், அந்நிய தேசம் அந்த மாதிரியான காரகத்துவத்தை தான் பெற்றிருக்காரு. அப்ப வெளிநாடு வேலைகள், ரிஷபராசி நேயர்கள் வெளிநாடு வேலைகளுக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல போய் நான் படிக்கணும், கேது அந்த கேது பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வராரு. நாலாம் இடம்ங்கிறது என்னது? ஒரு பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு. அப்போ உங்களுக்கு வெளிநாட்டுல போய் நான் வந்து படிக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். உங்க படிப்பு சார்ந்த விஷயத்துக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கும் அதிகமா சப்போர்ட் பண்ணுவாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பத்தாம் இடம் வேற என்னத்தை சொல்லும் அப்படின்னாக்கா உங்களுடைய செயல்கள். நீங்க வந்து தொழில் ரீதியா இருந்தாலும் சரி, ஒரு சமூக ரீதியா இருந்தாலும் சரி, உங்களுடைய செயல்கள் எந்த அளவுக்கு இருக்குது, நீங்க ஒருத்தர்கிட்ட நடந்துக்கிற விதம், உங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் இதெல்லாமும் பிரதிபலிக்கும். அப்படி இருக்கும்போது ராகு பகவான் வந்து ஒரு கோபத்தை, ஒரு ஒரு ஆக்ரோஷமான பேச்சு அதெல்லாம் வந்து என்ஹான்ஸ் பண்ணி விட்டுருவாரு. அப்ப ரிஷபராசி நேயர்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுல மிக மிக கவனமா இருக்கணும். யார்கிட்டையும் வீண் வம்பு, வாக்குவாதங்கள் இதுல எல்லாம் ஈடுபடக்கூடாது. உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சே இருக்கும், நீங்க சொல்றது நூறு சதவிகிதம் சரியா இருக்கும். ஆனா உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க இல்லப்பா உனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு என்ன தெரியும் இதை பத்தி அப்படின்னு பேசினாக்க, ஆமாங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு மெல்ல நகர்ந்து போயிடுங்க. அது வந்து உங்களுடைய வாழ்வுல நல்ல வ வளங்களை கொடுக்கும். தேவையில்லாம அவங்கள்ட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணி உங்க உடம்பையும் மனசையும் கெடுத்துக்கிறதோட ஒரு எதிரியை சம்பாதிச்சுக்க கூடிய சூழ்நிலையை அட தரும் அப்படிங்கிற மாதிரியான பலாபலனா இருக்கு. இதே கேது பகவான் நாலுல இருக்கும்போது நாலாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய சுகஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அப்ப வந்து நீங்க வந்து தேவையில்லாத கோபம், ஆக்ரோஷம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுடைய சுகம் பாதிக்கும், உடல் சுகம் பாதிக்கும், மன சுகம் பாதிக்கும். அதனால இந்த விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்தணும். ஒரு ஜோதிட ஆலோசனை இந்த மாதிரி பெயர்ச்சிகளோட முக்கியத்துவத்துல ஆலோசனை எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இந்தந்த விஷயங்கள்ல நீங்க கேர்ஃபுல்லா இருந்து இதெல்லாம் நீங்க அப்படியே டேக்கிள் பண்ணி வந்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்லா வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து சொல்றோம். அதே மாதிரி கேது பகவான் நான்காம் இடத்துல இருக்கும்போது எதை எதெல்லாம் கெடுப்பாரு அப்படின்னு பார்த்தாக்க, நீங்க வந்து நிறைய பணம் வரும், தொழில் ரீதியா நிறைய பணம் வரும் உங்களுக்கு ராகு பத்துல இருக்கும்போது. அந்த பணத்தை ஒரு வீட்டுல முதலீடு பண்றேன், ஒரு வண்டி வாங்குறேன், ஒரு பெருசா என் தாய்க்கு ஏதாவது நான் பெருசா ஒண்ணு செய்யறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல கெடுப்பாரு. நீங்க ஒரு வீடு வாங்கணும்னு செஞ்சிருவீங்க, அது ஸ்டெப் அவுட் ஆயிடும், உள்ள போயிடுவீங்க. பட் அது பேமெண்ட் முடிச்சு உங்களுக்கு அது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாம இருக்கும், அந்த இடத்துல தடுக்கும் இந்த ஒரு வருஷத்துல. அப்ப நீங்க என்ன பண்ணணும், வீடெல்லாம் பாத்துருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வில்லங்கம் எல்லாமே பார்த்து சரியா வச்சுட்டீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷனை தள்ளி போடுங்க.
நீங்க அட்வான்ஸ் கூட பே பண்ணி வச்சிடலாம். பே பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷம் சென்றுதான் அது உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகும். அந்த மாதிரி விஷயங்களை கேது பகவான் கொடுப்பாரு. உங்க தாய்க்கும் உங்களுக்குமான இணக்கத்தை, நீங்க தாயும் மகனும் ஒற்றுமையா இருக்காங்க, தாயும் மகளும் ஒற்றுமையா இருக்காங்கங்கிற திருஷ்டி வரும். அதன் மூலமா உங்களுக்கு ஒரு இணக்கமின்மை ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்களை கேது பகவான் கெடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு பகவான் எதெல்லாம் கொடுக்குறாரோ, நீங்க தாய்க்கு ஒரு பெருசா பரிசளிக்கணும்னு நினைப்பீங்க. அந்த வீடே எடுத்துக்கோங்களேன், உங்க தாய் பேர்ல ஒரு வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்க அந்த இடத்துல கேது பகவான் அதை வந்து தடுப்பார், கெடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பா இருக்கு. நீங்க பட்ட படிப்பு படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு எப்படி கேது பகவான் எல்லாத்தையும் தடுப்பாரே, அப்புறம் எப்படி என்னால வெளிநாட்டுல போய் படிக்க முடியும் அப்படின்னா, கேது பகவான் ஞானக்காரகன். நீங்க வந்து ஒரு கல்வி, ஒரு புதுசா ஒண்ணு நான் கத்துக்கிறேன், ஒரு ஞானத்தை தேடுறேங்கும் போது அந்த இடத்துல கேது பகவான் கண்டிப்பா தடுக்க மாட்டாரு. ஒரு பற்று, அந்த மாதிரி பற்று இருக்கிற இடத்துல மட்டும்தான் தடுப்பாரு, கெடுப்பாரு. ஒரு கல்வி, ஒரு தேடல், ஒரு ஞானம் அப்படிங்கும் போது அந்த பாதையை வந்து நல்ல விரிவா உங்களுக்கு ஓபன் பண்ணி கொடுப்பாரு. அதனால பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு படிக்கிறவங்க, இப்ப பத்தாவது எழுதியிருக்கேன், பதினொன்னாவது எனக்கு நல்ல குரூப் வேணும் அப்படின்னா அது கண்டிப்பா கிடைக்கும். ரிஷபராசியில இருக்கேன், நான் எனக்கு வேண்டிய கோர்ஸ் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். நான் டுவெல்த் முடிச்சிருக்கேன், நான் எந்த கோர்ஸ் எடுக்கலாம், நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் எடுக்கலாம் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். எம்பிபிஎஸ் எடுக்கலாம்னு இருக்கேன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆர்கியாலஜி, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, பி ஆர்க் படிக்கிறவங்க, பிஇல ஆர்கியாலஜி படிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பூமிங்கா இருக்கும். ஏன்னா கேது பகவான்ங்கிறதே ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி, ராகு பகவான்ங்கிறது ஒரு டெக்னாலஜி. அப்படி இருக்கும்போது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆர்கியாலஜியை நான் வந்து என்னுடைய துறையா எடுத்து படிக்கிறேன், அதுல நான் வேலை தேடி போறேன் அப்படிங்கிற ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே வந்து நல்ல ஓப்பனிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களா இருக்கிறேன், இன்டீரியர் டெக்கரேட்டரா இருக்கிறேன், அந்த மாதிரி ஒரு துறையில நான் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வந்து நல்ல ஒரு பூமிங், நல்ல ஒரு நல்ல பலாபலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு கோச்சார பயிற்சியா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அமையும். அதே மாதிரி பட்ட மேற்படிப்பு இந்த மாதிரி விஷயங்களும் நல்லா அமையும். தாய் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி தொழில்ல வந்து ஆஹ் ஷேர் மார்க்கெட்ல பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு ரேசிங் பண்றேன், கேம்பிளிங் பண்றேன், அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது பேராசையை தூண்டி விட்டுருவாரு. பண்ணும்போது எடுத்தோடனே ஒரு லாபம் வர்ற மாதிரி இருக்கும். பரவாயில்லையே நமக்கு இது பண்ண தெரியுதே, நல்ல லாபம் வருதே, இன்னும் கொஞ்சம் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் பண்ணுவோம்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி அந்த இடத்துல உங்களுடைய லாபத்தை தடுத்துருவாரு, கெடுத்துருவாரு. பேராசையை தூண்டி உங்களை கெடுத்துருவார். கொடுத்து கெடுப்பவர் ராகு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்க வந்து ரொம்ப நிதானமா அந்த ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் பண்றவங்க ரொம்ப நிதானமா யோசிச்சு முதலீடுகளை செய்யறோம். வீடு வண்டி வாகனத்துல முதலீடு பண்றேன் அப்படின்னு இருக்கீங்களா? கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பண்ணுங்க. ஆனா கண்டிப்பா கிடைக்கும். அந்த அதோட ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகுறதுங்கிறது இந்த வருஷம் இல்ல, அடுத்த பயிற்சியில மூணுக்கு போகும்போது உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும். இப்ப வீடெல்லாம் பார்த்து நீங்க அட்வான்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்துடலாம், ரெஜிஸ்ட்ரேஷனை தள்ளி போடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான பலாபலன்களா இருக்கு. இப்ப இந்த நம்ம பார்த்திருக்கிற பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். இப்ப உங்க சுய ஜாதகத்துல ராகு கேது பகவான் எந்த பாவகத்துல இருக்காங்க, எந்த ஹவுஸ்ல இருக்காங்க, இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, இதை பொறுத்துதான் வந்து உங்களுக்கான முழுமையான ஜாதக பலன்களை நம்மளால எடுக்க முடியும். அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்தை ஒரு ஆலோசனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும்னாக்கா ஸ்கிரீன்ல தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.